இந்த உருவ உங்களில் ஒருவன் மதிமாறனாக கேளிகளும் போலிகளுமாக நிறைந்த இந்த படத்தை அடையாளம் காட்டும் என்று அழைக்கிறோம் வெங்கட் செங்குட்டுவன் அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் வெங்கட் செங்குட்டுவன் எடுத்துக்க இந்த பையன் எப்படியாவது முன்னேறிடுவான் அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு நம்பிக்கை வர்றதுக்கு முன்னாடி நிறையா பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அவங்க எப்படியாவது இந்த பையன் ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க அவங்க எல்லாருக்கும் நன்றி எங்கள் அப்பா அம்மா எல்லோரும் சேர்த்து தான் சொல்கிறேன் அப்புறம் இந்த படத்தை முழுக்க முழுக்க இந்த படத்துக்கு முக்கியமான ரீசனான மந்த்ரா சார் வந்து இவன் தான் ஹீரோன்னு இல்லை இவனை வச்சு எங்க வச்சு இந்த படம் பண்ணலாம் அப்படின்ற நம்பிக்கையை வந்து எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க ரெண்டாவது ஜியோ சினிமாஸ் அவங்க இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துவாங்கன்னு நான் நம்ம நினைக்கவே இல்லை ஏன்னா யாருக்குமே ஃபஸ்ட்டு படம் பிடிக்க முடியாது ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் அப்புறம் அப்புறமேட்டுக்கும் மொதல் படம் இப்படி கிடைக்கிறது எத்தனை பேருக்கு அமையும் தெரியல அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சிருந்தேன் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த படத்தை எப்படியாவது என் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்த்துருங்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கும் மாதிரியும் கஷ்டப்பட்டிருக்கோம் ஸோ டீச்சர் நம்பிக்கையாக இருக்குது டீச்சரும் థ్యాంక్ యూ వెంకట ఇప్పుడు மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச்